முதலாவதாக ஒரு சகோதரர் கொழும்பிலிருந்து ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். அவர் என்ன கேட்கிறார் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தான போது அவர்களின் ஜனாசா தொழுகையை யார் இமாமத்துவம் செய்தார்கள்? சிலர் மலக்குகள் தொழுததாகவும், சிலர் ஆண்கள் பெண்கள் சிறுவர்கள் தனித்தனியாக ஜமாத்தாக செய்ததாகவும் கூறுகின்றனர். உண்மையில் என்ன நடந்தது? மார்க்க ஆதாரங்களின் அடிப்படையிலே தெளிவான விளக்கம் தரவும் என்று கேட்கிறார். அதாவது அந்த சகோதரர் என்ன கேள்வி கேட்கிறாருன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஜனாசா தொழுகையிலே இமாமாக நின்று தொழுகை நடத்தியவர் யார் என்று கேட்கிறார். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஜனாசா தொழுகை சம்பந்தமாக அது எந்த மாதிரி ஒரு அடிப்படையிலே இமாமத்துவம் செய்யப்பட்டதா இல்லையா என்ற சந்தேகம் இந்த சகோதரருக்கு போன்று இன்னும் பல சகோதரர்களுக்கு இந்த சந்தேகம் இருக்கலாம். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இறை தூதராக அவர்களுடைய வாழ்நாளிலே அவர்கள் மார்க்க ரீதியான அனைத்து விஷயங்களையும் மக்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு எப்படி இந்த சமூகம் வழிநடத்தப்பட வேண்டும் என்பதை குரானிலிருந்தும் ஹதீஸிலிருந்தும் ஏற்கனவே வழிகாட்டி இருக்கிறார்கள். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஜனாசா விஷயத்தில் யார் இமாமத்துவம் செய்ய வேண்டும், யார் ஜனாசா தொழுகை தலைமை தாங்கி நடத்த வேண்டும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே யாரு பாவ மன்னிப்பு தேட வேண்டும் என்ற விஷயத்துல முஸ்லிம் சமூகத்தில் அந்த நேரத்தில் கருத்து வேறுபாடு ஏற்படுது. இந்த ஜனாசா தொழுகையை பொறுத்தவரையில் அது வெறுமனே ஒரு தொழுகை மாத்திரம் கிடையாது. அந்த தொழுகையில ருக்கூக்கள் சுஜூதுகள் எல்லாம் கிடையாது. தக்பீருடைய அந்த நிலையிலிருந்து நிற்கக்கூடிய கியாமுடைய நிலையிலிருந்து நான்கு அல்லது ஐந்து தக்பீர்களுடன் வாயால் மொழிந்து ஜனாசாவுக்காக வேண்டி பெரும்பாலும் பிரார்த்தனையில் ஈடுபடக்கூடிய, பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு பிரார்த்தனையாக, ஒரு துஆவாகத்தான் ஜனாசா தொழுகை அமைகிறது. ஆனால் அதற்கு தக்பீர் தஸ்லீம் என்ற இரண்டும் இருப்பதனால் அது ஒரு தொழுகையாக இருக்கிறது. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்வார்கள், ஏனைய முஸ்லிம்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்வார்கள், இஸ்தீஃபார் செய்வார்கள். ரசூலுல்லாஹ் நமக்காக வேண்டி இஸ்தீஃபார் செய்தார்கள் என்றால் அதற்கு ஒரு பிரத்யேகமான அங்கீகாரம் அல்லாஹ்விடம் இருக்கிறது. அப்ப ரசூலுல்லாஹ் பிறருக்காக வேண்டி பிரார்த்தனை செய்ய வேண்டிய, இஸ்தீஃபார் செய்ய வேண்டிய நிலையில் இருக்கிறார்கள். அது ரசூலுல்லாஹ்வுடைய அந்த தனித்துவம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த தூதுத்துவத்துக்கு கிடைத்த ஒரு கண்ணியம் என்று இருக்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏனையவர்கள் எப்படி பாவ மன்னிப்பு கேட்கிறது? ரசூலுல்லாஹ்வுக்கு நாங்க பாவ மன்னிப்பு கேட்கிறதா இருந்தா நாங்க ரசூலுல்லாஹ்வை விட ஒரு தரத்துல உயர்ந்த ஒரு நிலைக்கு போற மாதிரி ஒரு ஒரு நிலையும் ஏற்படுகிறது. அதனால இமாமத்துவம் செய்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாங்க ஜனாசா தொழுகையில நின்று எப்படி பாவ மன்னிப்பு கேட்கிற மாதிரி சர்ச்சைகள் ஏற்படுது. அதே நேரத்துல ஜனாசா ஒன்று ஏற்பட்டால் அந்த ஜனாசாவுக்கு நாங்க செய்ய வேண்டிய கடமைகள்ல ஜனாசாவை குளிப்பாட்டி கஃன் செய்து தொழுகை நடத்தி அடக்கம் செய்ய வேண்டும் என்பதையும் இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகிறது.
இந்த ரெண்டையும் யோசித்து பார்த்து நபி தோழர்கள் என்ன மாதிரி ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறாங்கன்னு சொன்னா, ரசூலுல்லாவுடைய ஜனாசா கிரியைகளை நாங்கள் நிறைவேற்றவும் வேண்டும். அதே நேரத்தில் நாங்கள் ரசூலுல்லாவுக்கு பாவ மன்னிப்பு கேட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாங்கள் அல்லாஹ்விடத்தில் மன்றாடி பாவ மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு நாங்கள் தகுதி வாய்ந்தவர்களும் அல்ல. எனவே நாங்கள் தனியாக இமாமத்துவம் நடத்தி தலைமைத்துவத்தை உருவாக்கி இமாம் ஜமாத் நடத்தி அதை செய்கிறதை விட நாங்கள் ஒவ்வொருவரும் தனித்தனியாக நின்று நம்முடைய கடமையை அந்த ஜனாசாவுக்காக வேண்டி செய்ய வேண்டிய கடமையை நிறைவேற்றி சென்றால் போதுமானது என்று நினைத்து அவர்கள் என்ன செய்கிறார்கள், ஒரு பாவம் மன்னிப்பு கேட்கிறாங்க, ஜனாசா தொழுகை நடத்துறாங்க. ஆனா இமாமத் யாருமே செய்யலை. ரசூலுல்லாவுக்கே இமாமத் செய்து பாவ மன்னிப்பு கேட்கிற தகுதியில நாங்கள் யாரும் இல்லை என்று புரிந்து அவர்கள் இமாமத் செய்யவில்லை என்ற அந்த செய்திகளை நாங்கள் ஹதீஸ் நூட்கள்ல பார்க்கிறோம். அபு அசீம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்னத் அஹமதுல பத்தொன்பதாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஏழாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. அபு அசீப் அல்லது அபு அபி ஹசீம் என்ற அவருடைய பேர் வருகிறது. என்ன நடக்குதுன்னு சொன்னா, கால பஹசுன் இன்னஹு சஹித ஸலாத் அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபு அசீம் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஜனாசா தொழுகையில் கலந்து கொண்டார்கள். காலு கேட்கிறார்கள், கைஃப நுஸல்லி அலைஹி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் எப்படி தொழுகை நடத்துவது என்று சஹாபாக்கள் மத்தியிலே ஒரு சர்ச்சை கிளம்புகிறது. அப்போ ஒருவர் சொல்கிறார், கால உதுஹுலு அர்சாலன் அர்சாலா, நீங்கள் ஒவ்வொருவரும் தனித்தனி குழுவினராக சென்று தொழுகை நடத்தி கொள்ளுங்கள். கால ஃபகானு யதுஹுலூன மின் ஹாதல் பாபி, இந்த வாசல் வழியாக நுழைந்து ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டில் வாசலை காட்டி இந்த வாசல் வழியாக நுழைந்து ஃபயஸல்லூன அலைஹி, சஹாபாக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொழுகை நடத்தினார்கள். சும்ம யஹ்ருஜூன மினல் பாபில் ஆஹரி, பிறகு இன்னொரு வாசல் வழியாக அந்த தொழுகை நடத்தியவர்கள் வெளியேறினார்கள் என்று சொல்லி இந்த செய்தியில வருது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சஹாபாக்கள் குழு குழுவாக வந்து ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டிலேயே அந்த ஜனாசா அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்பதும் இருக்கிறது. நபிமார்கள் எந்த இடத்தில் மரணித்தார்களோ அந்த இடத்தில் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்ற செய்தியும் இருப்பதனால ரசூலுல்லாஹ்வுடைய ஜனாசாவை வீட்டிலிருந்து தனியாக வெளியே எடுக்காம அந்த வீட்டிலேயே வச்சு தொழுகையும் நடத்தி ஒவ்வொருவரும் தனித்தனியாக தொழுகையை நடத்தி ஒரு வாசல் வழியிலே நுழைந்து மறுவாசல் வழியாக வெளியே சென்றார்கள் என்ற செய்தியை தான் நாங்கள் என்ன செய்கிறோம், ஹதீஸ் நூட்கள்ல பார்க்கிறோம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சவக்குழியில காலல் முகீரத்து கது பக்கிய மின் ரிஜ்லைஹி ஷைஉன் லம் யுஸ்லிஹூஹு, ரசூலுல்லாஹ்வுடைய கால் பகுதி சரி செய்யப்படாத நிலையில் கபிரிலே வைக்கப்படுகிறது. அந்த நேரத்தில் ஃபதுஹுல் ஃபாஸ்லிஹு, ஒருவர் சொல்கிறார், காலு சிலர் சொல்கிறார்கள் நீங்க இறங்கி அந்த ரசூலுல்லாஹ்வுடைய கால் பகுதியை சரி செய்யுங்க. ஃபதஹல வ அத்ஹல யதஹு ஃபமஸ்ஸ கதமைஹி, நான் இறங்கி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கால் பகுதிக்கு இருக்கக்கூடிய அந்த பகுதியில தோண்டி எடுத்து ரசூலுல்லாஹ்வுடைய காலை வந்து சரி செய்து வைத்தேன்.
பிறகு ஃபகால அஹீலு அலைய துராப, சஹாபாக்களுக்கு சொல்றாங்க இப்ப மண்ணை போடுங்க. ஃபஹாலு அலைஹி துராப ஹத்தா பலக அன்சாஃப சாக்கைஹி, என்னுடைய காலுடைய கெண்டை கால் பகுதி நிரம்பும் அளவுக்கு மண்ணை தூவினார்கள், மண்ணை அள்ளி போட்டார்கள். சும்ம ஹரஜ ஃபகான யகூலு அன அஹ்தசுக்கும் அஹதன் பி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிறகு நான் வெளியே வந்தேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் மிக அண்மை தொடர்பு கொண்ட இறுதி பணியை செய்தவர் நானேன் என்று நான் அறிவித்து அறிவிக்கக்கூடியவனாக இருந்தேன் என்று அபு அசீம் அவர்கள் இந்த செய்தியை சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய ஜனாசா குழு குழுவாக வந்து ஒவ்வொருத்தரும் பிரத்யேகமாக தொழுந்து போயிருக்கிறாங்கன்ற செய்தி தான் வருது. இன்னொரு அறிவிப்பு வருகிறது, ஆனால் அந்த அறிவிப்பு பலவீனமான அறிவிப்பா இருக்குது. முதலில் ஆண்களும் பிறகு பெண்களும் பிறகு சிறுவர்களும் அணிவகுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொழுகை நடத்தினார்கள் என்ற செய்தி வருது. அதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு யாருமே இமாமத் செய்யவில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜனாசா தனியாகத்தான் தொழுகை தொழுவிக்கப்பட்டது. வலம் யு அம்மன் நாச அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹதுன், ரசூலுல்லாஹ்வுக்கு யாருமே இமாமத் செய்யவில்லை என்ற ஒரு செய்தி வருது. இந்த செய்தி இப்னு மாஜால ஆயிரத்தி அறுநூத்தி பதினேழாவது செய்தியாக வருகிறது. அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. ஆனா இது வந்து ஒரு பலமான செய்தியாக இல்லை என்பதிலிருந்து இதை ஆதாரமாக வைத்து யாரும் இமாமத் செய்யவில்லை என்று சொல்ல முடியாவிட்டாலும் இமாமத்து இன்னார் தான் செய்தார்கள் என்று குறிப்பு வராததிலிருந்து யாருமே இமாமத் செய்யாம எல்லாம் குழு குழுவா வந்து தனித்தனியா தொழுந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க என்றுதான் அந்த செய்திகள்ல இருந்து விளங்குது. ஒரு இமாமத்துக்கு கீழே இருந்து தொழுவித்திருந்தால் குழு குழுவா தனித்தனியாக தொழுந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்காது. ஒரு இமாமுக்கு கீழே எல்லோரும் ரசூலுடைய வீட்டுக்குள்ள ஒரு சிலரும் வெளியே இன்னொரு மற்றும் சிலரும் இருந்து தொழுகையை முழுமைப்படுத்தி இருப்பார்கள். அப்படி இல்லாம கூட்டம் கூட்டமா போய் தான் தொழுகையில ஈடுபட்டாங்க. அப்ப தனியா தான் ஒவ்வொருத்தரும் தொழுந்திருக்கிறாங்கன்றது விளங்குது. அந்த கூட்டம் கூட்டமாக சென்றவர்கள்ல நபித்தோழர்கள், நபித்தோழியர்கள், சிறுவர்கள், பெரியவர்கள் எல்லாமே கலந்திருப்பாங்க என்பது சஹியான முஸ்னத் அஹ்மதுல வரக்கூடிய ஹதீஸிலிருந்து நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஜனாசாவுக்கு யாருமே இமாமத் செய்யவில்லை. ஜனாசா தொழுகையை நிறைவேற்றாங்க, தனித்தனியாகத்தான் ஒவ்வொருவரும் தொழுகிறார்கள் என்பதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய ஜனாசா விஷயத்துல நாம் பெறக்கூடிய அந்த தகவலாக இருக்கிறது. அந்த கேள்வி கேட்ட சகோதரருக்கு பதிலாக பதிவு செய்து கொள்கிறோம்.